om omnamashivaya என பஞ்சாட்சரம் சொல்லி சிவனே பெருங்கடவுள் அவனின்றி வேறில்லை என.
இல்லை என்று.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம manapparai யிலேருந்து kulithalai ரோட்டில் இருக்கிற ayyarmalai sivan கோவிலுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம manapparai சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ayyarmalai sivan கோவில் தாங்க ஒரு உயரமான மலை கோவில். ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகள் இருக்கும். ரொம்ப உயரமான மலை கோவில், அழகாக இருக்கும் மேலே போய் பார்க்குறதுக்கு. நம்ம இப்போ தோகமலை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருக்கும்போது இங்கே ஒரு அழகான சூரியகாந்தி தோட்டத்தை பார்த்தோங்க. ரோட்டு மேலேயே தான் இருக்குது. இதை பார்த்ததுமே இதை தாண்டி போக மனசே வரலங்க. அந்தளவுக்கு அவ்வளவு அழகாக இருக்குது. இந்த மாதிரி சூரியகாந்தி தோட்டத்தெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நாளாச்சு. இதெல்லாம் முன்னாடி சின்ன வயசில் இருக்கும்போது போட்டிருந்தாங்க. இப்போல்லாம் அந்தளவுக்கு எங்கேயுமே பார்க்கவே முடியறதில்லை இந்த தோட்டத்தை. ஆனால் இந்த சைடு எல்லாருமே சூரியகாந்தி தோட்டம் தான் போட்டிருக்கிறாங்க. ரோட்டு நெட்டுக்கும் இதே மாதிரி தோட்டங்கள் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே பார்த்து ரசித்து முடிச்சுட்டு நேராக வந்ததுமே பார்த்திங்கன்னா ayyarmalaiயின் பக்கத்தில் நெருங்கியாச்சுங்க. கரெக்டாக நம்ம manapparai யிலேருந்து இங்கே ayyarmalai sivan கோவில் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னா ஒரு நாற்பது நிமிஷம் ஆச்சுங்க. கொஞ்சம் நம்ம பொறுமையாக தான் வந்தோம். நல்லா அழகாக தெரியுது பாருங்கள் இங்கேருந்து பார்க்குறதுக்கு மலை. இந்த மலையோட மற்றொரு அதிசயம் என்ன அப்படின்னா, இந்த மலைக்கு உயர வந்துட்டு காகங்கள் பறந்துருக்குது. அது sivan வந்து அதனால் கோபமுட்டிருக்கிறாரு, என்னை விட உயரத்தில் பறக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதிலிருந்து இந்த மலைக்கு உயர வந்துட்டு எந்த ஒரு காகங்களுமே பறக்காது. சொல்லப்போனால் இந்த மலையை சுற்றி எங்கேயுமே நம்மளால் காகங்களே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் இந்த கோவிலுக்கு உள்ளே போகிறதற்கான நுழைவாயில். ஒரு சின்னதாக ஒரு ஆர்ச் ஒன்று நம்மளால் பார்க்க முடியும். இதில் வந்துட்டு கார் வந்து உள்ளே போகாது. நீங்கள் காரில் வாரீங்க அப்படின்னா இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு ஒன்று வரும். அந்த ரோட்டில் வந்துட்டு நேராக அங்கே மலைக்கு அடிவாரத்தில் வந்துடலாம். இப்போ நம்ம பைக்கில் தான் வந்திருக்கிறோம். அதனால் நம்ம நேராக ஆர்ச்சிலே உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நேராக அங்கே நம்மளால் அந்த கோவிலோட ஒரு மிகப்பெரிய தெப்பக்குளத்தை பார்க்க முடியும். இப்போ தெப்பக்குளத்தில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. அந்த தெப்பக்குளத்தில் நிறையா மீன்களும் இருக்குது. ஆனால் என்ன எப்படின்னே தெரியாது, தெப்ப திருவிழா நடக்கும்போது மட்டும் இந்த கோவிலோட தெப்பக்குளம் அப்படி நிரம்பி வழிஞ்சிருக்குங்க. நம்ம இப்போ அந்த படிக்கட்டுகள் வழியாக தாங்க மேலே ஏறி போகணும். அங்கே அந்த படிக்கட்டுகளில் நிறைய பேர் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து நம்மளால் பார்க்க முடியுது பாருங்கள். அந்த மண்டபங்கள், அந்த ஓய்வு மண்டபங்களும் கட்டி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். படிக்கட்டுகள் ஃபுல்லாகவே அந்த ஓய்வு மண்டபங்கள், நிழல் கூடங்கள் மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ இதிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா நேராக அந்த கோவிலோட முன்புறம் நம்ம வந்துடலாங்க. அந்த கோவில் முன்புறத்தில் நிறையா கடைகள் வச்சுருக்கிறாங்க. பூஜை சாமான்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற இந்த கடைகளில் வாங்கிட்டு நேராக மலை ஏற ஆரம்பிக்கலாம். இது வந்து இந்த கோவிலோட மலையடி வாரத்தில் இருக்கிற மண்டபம்ங்க. இந்த வழியாக தான் நம்ம மேலே ஏறி போகணும் மலைக்கு. இந்த மண்டபத்தில் வந்துட்டு கருப்பசாமி சன்னதியும் விநாயகர் சன்னதியும் இங்கே வச்சுருக்கிறாங்க. நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு தான் மலை ஏறவே ஆரம்பிக்கணும். நீங்கள் கண்டிப்பாக மலைக்கு மேலே போகிறீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிட்டு போயிடுங்க. அப்படி இல்லாட்டி மலைக்கு மேலே வந்துட்டு குடிநீர் வசதி இருக்குது, இருந்தாலும் நீங்கள் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போகிறது உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஏன்னா மேலே வந்துட்டு கொஞ்சம் தூரம் போனதுமே தண்ணி தாகம் ரொம்ப எடுத்துரும். ஏன்னா அவ்வளோ ஒரு உயரமான மலை கோவில், மேலே ஏறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகிடும். அதுலேயும் நீங்கள் ரெஸ்ட் எடுத்து பொறுமையாக ஏறுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன் ஹவருக்கு மேலே ஆகிடுங்க மேலே போகிறதுக்கு.
நம்ம மேலே ஏறுறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கருப்பசாமி சன்னதிக்கு பின்புறமாக அங்கே வேல் அடித்து வச்சுருக்கிறாங்க பாருங்கள் வேண்டுதலுக்கு. இந்த இடத்துல இருந்து நம்மளால் மலைக்கு உயரத்தில் இருக்கிற கோபுரத்தை நம்மளால் பார்க்க முடியுங்க. இந்த வியூ பார்க்குறதுக்கே அவ்வளவு அழகாக இருக்கும். நம்ம மலையோட உச்சிக்கு போனதுமே அங்கேருந்து நம்ம இந்த வேல்களை அடித்து வச்சுருக்கிற இந்த சன்னதியை பார்க்க முடியுங்க. அங்கேருந்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கருப்பசாமி சன்னதி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே விளக்கு தொட்டியில் வச்சுருக்கிறாங்க. இங்கே வர்ற பக்தர்கள் அவங்களோட வேண்டுதல்களை வேண்டி இங்கே விளக்கு தொட்டியில் விளக்கு ஏற்றுனா கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கருப்பசாமி கோவிலில் இங்கே கீழே என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா இங்கே ஏகப்பட்ட பூட்டுகளை நம்மளால் டன் கணக்கில் பார்க்க முடியுங்க. அவ்வளவு பூட்டுகள் வச்சுருப்பாங்க. இங்கே வர்ற பக்தர்கள் வந்து அவங்களோட வேண்டுதல்கள் வேண்டி வந்து அந்த பூட்டுகளை வந்து பூட்டிட்டு போவாங்க. இதுதான் நம்ம மலைக்கு மேலே போகிறதற்கான நுழைவாயில் பக்கத்தில் இருக்கிற ரத்னகிரீஸ்வரரோட புகைப்படம் போட்டு இங்கே ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதே மாதிரி போர்டு மலைக்கு மேலேயும் ஒன்று வச்சுருப்பாங்க, ரத்னகிரீஸ்வரரோட புகைப்படம் போட்டு. இதுதான் அந்த மலைக்கு மேலே போவதற்கான நுழைவாயிலில் இப்போ நம்ம உள்ளே போயிட்டு இருக்கிறோங்க. இதில் வந்து இங்கேருந்தே ஆர்ச்செல்லாம் நிறைய நிழல் கூடையெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா கொடிக்கம்பம் இருக்கும். அதை தாண்டி தான் பார்த்தீங்கன்னா மலைக்கு ஏறுறதற்கான முதல் படிக்கட்டும் அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. அதற்கு முன்னாடி இங்கே இருக்கிற கொடி கம்பத்தில் வந்துட்டு நிறையா பூட்டுகள், அப்புறம் இந்த காகிதங்களால் அவங்களோட வேண்டுதல்களை வேண்டி இந்த கொடி கம்பத்தில் இருக்கிற அந்த கம்பிகளில் கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க. மலைக்கு மேலே போய் உச்சியில் இருக்கிற சிவபெருமானை வழிபட முடியாதவங்க அந்த மலையடிவாரத்தில் இருக்கிற அந்த கொடி கம்பத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சிவபெருமானை வழிபட்டுட்டு இதுல இருந்தே அப்படியே கிளம்பிடுவாங்க. இங்கேயே மலையடிவாரத்தில் இங்கே ஒரு சிவலிங்கமும் அமைச்சிருக்கிறாங்க பாருங்க. உங்க ஒரு சன்னதி, தனி சன்னதிங்க இருக்கு. மலைக்கு மேலே போகிறதுக்கான வழியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கம் இங்கே இருக்கு. எதிரிகளால் வைக்கப்பட்ட பில்லி சூனியம் இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிவலிங்கம் முன்புறத்தில் இருக்கிற அந்த கொடிக்கம்பத்தில் தான் அதற்கான பரிகாரங்கள்லாம் செய்யப்படுதுன்னு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கொடிக்கம்பத்துக்கு இடதுபுறத்தில் நம்மளால் ஒரு ஒற்றை பாறை ஒன்று தனித்து நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இது என்ன அப்படின்னா சகுன குன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குன்றுல தான் அந்த காலகட்டங்களில் சித்தர்களும் முனிவர்களும் வாழ்ந்ததா சொல்லப்படுது. இன்றைய அளவிலையும் அதில் போயிட்டு நம்ம உள்ளே பார்த்தோம் அப்படின்னா அவங்க வாழ்ந்ததற்கான அந்த படுக்கை அறைகளை கூட நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சகுன குன்றுலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போனோம் அப்படின்னா அங்கேருந்து தான் மலைக்கு ஏறுறதற்கான படிக்கட்டுகள் ஆரம்பிக்குது. அதற்கு முன்னாடி இங்கே இருக்கிற பாறைகளில் நம்மளால் அந்த கால் தடங்கள் பார்க்க முடியுது பாருங்கள். அந்த அச்சு வந்துட்டு வரைஞ்சிருக்கிறாங்க. இங்கே இதே மாதிரி ஏகப்பட்ட கால் பாதங்களோட அச்சுகள் வந்து நம்மளால் பார்க்க முடியுது பாருங்கள். இந்த இடத்துல ஃபுல்லாகவே அதே மாதிரி தான் இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இங்கே துர்க்கை அம்மனோட ஒரு சன்னதி வச்சுருக்கிறாங்க. நம்ம துர்க்கை அம்மனையும் வழிபட்டுட்டு நம்ம இங்கேருந்து இப்போ மலைக்கு மேலே போகலாம். இந்த மலைக்கு மேலே போகிறதுக்கு மற்றொரு வசதியும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா ரோப் கார் வசதி. ஆனால் நம்ம வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரோப் கார் வந்து செயலில் இல்லை. ஏதோ வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதுனால வந்துட்டு அந்த ரோப் கார் வசதியை வந்து நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. இல்லாட்டி நம்ம மேலே அந்த ரோப் கார் வழியாகவே ஈஸியாக மேலே போயிட்டு சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கலாம். இந்த மலை ஏற்றத்திற்கான முதல் படி இங்கேருந்து தாங்க ஆரம்பிக்குது. இங்கேருந்து விளக்குகள் சூடங்கள் ஏற்றிட்டு இங்கேருந்து சாமியை வழிபட்டுட்டு இப்போ மலை ஏற்றத்திற்கான முதல் படியை நம்ம எடுத்து வைக்க போகிறோம். மலையேற்றத்தின் போது இங்கே வர்ற பக்தர்களை வரவேற்கிற விதமாக இங்கே நம்மளால் நந்திகளோட சிலைகளையும் பார்க்க முடியுது. படிக்கட்டுகளோட ரெண்டு புறங்கள்லேயுமே நந்தி சிலை வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நல்ல விஷயம் பாருங்கள், இங்கே இருக்கிற குரங்குகள், மலை அப்படின்னாலே குரங்குகள் அதிகமாக இருக்குங்க. இங்கே இருக்கிற குரங்குகளுக்காக குடி தண்ணீர் தொட்டியும் இங்கே சின்ன சின்ன இடத்துல அங்கனக்கு அங்கன வச்சுருக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயங்க இங்கே இருக்கிற குரங்குகளுக்கு. இந்த மலை படிக்கட்டுகள் ஓரத்துலேயே பாருங்கள், பைப் லைனு மேலே போயிட்டு இருக்குது. மேலேயும் குடி தண்ணீர் வசதியும் ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. ஆனால் மலைக்கு இடையில் வந்துட்டு எங்கேயுமே இல்லை. மலை அடிவாரத்துலேருந்து நேராக மலைக்கு மேலே உச்சியில் தாங்க இந்த பைப் இருக்குது. அதனால் இடையில எதுவும் தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னா நம்மளால் தண்ணி குடிக்க முடியாது. மலைக்கு மேலே போயிட்டு தான் தண்ணி குடிக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி மலைக்கு உச்சியில் வந்துட்டு எந்த ஒரு கடைகளோ எதுவுமே இல்லைங்க. நீங்கள் ஏதாவது அர்ச்சனை பொருட்கள், பூஜை சாமான்கள்லாம் வாங்கணும் அப்படின்னா மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற கடைகள்லேயே தான் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும். மலைக்கு மேலே எந்த ஒரு கடைகளுமே இல்லை. அதே மாதிரி இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த மலை உச்சியில் இருக்கிற ரத்னகிரீஸ்வரருக்கு இந்த கோவிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற காவேரி ஆற்றுல இருந்து தாங்க நீர் தினமும் தீர்த்த நீர் எடுத்துகிட்டு வரப்படுது. அந்த தீர்த்த நீரில் தான் தினமும் ரத்னகிரீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணப்படுதா சொல்லப்படுது. இங்கே இருக்கிற ஒரு சின்ன நீர் தொட்டியில் பாருங்கள், கரெக்டாக இங்கே இருக்கிற குரங்குகள்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காகவே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இங்கே மலையில் நிறைய குரங்குகள் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் ஏதாவது பை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பிளாஸ்டிக் பையாக மேலே எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா குரங்குகள் பிளாஸ்டிக் பை சத்தம் கேட்டாலே எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓடி வந்துடுது. கையில் ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வர திங்ஸ் எல்லாம் ரொம்ப சேஃபாக தான் கொண்டு போயிட்டு கொண்டுட்டு வரணும். குரங்கு தொல்லை இந்த கோவில்கள்லையும் அதிகமாகவே இருக்குது. இந்த மலை மேலே நிறையா மூலிகை செடிகள் இருக்கிறதா இங்கே இருக்கிற பக்தர்களால் நம்பப்படுது. அதனால் அந்த மலை மேலே ஏறி சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அங்கே ஒரு அண்ணன் பாருங்க, இங்கே இருக்கிற குரங்குகளுக்கு தீனி போட்டுட்டு இருக்கிறாங்க. பொரியும் பொட்டுக்கடலையும் போட்டுட்டு இருக்கிறாங்க. நிறையா குரங்குகள் அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது பாருங்க. இங்கே வர்ற பக்தர்கள் இங்கே இருக்கிற குரங்குகளுக்கு இது மாதிரி நிறையா தீனிகளும் கொண்டாந்து கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற தூணில் வந்துட்டு நம்ம எந்த படிக்கட்டுகளில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட எண்ணிக்கை போட்டிருக்கிறாங்க. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது படிக்கட்டில் இருக்கிறவங்க. நம்ம கீழே இருந்து பார்க்கும்போது ஒரு அண்ணன் மேலே அந்த குரங்குகளுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. பொட்டுக்கடலை, பொரிகடலை அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. கீழே இருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம இதில் மேலே ஏறி கிராஸ் பண்ணி போகும்போது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. நிறைய குரங்குகள்லாம் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு தெரியுது. இந்த படிக்கட்டுகள் பார்க்குறதுக்கு சமதளமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் அதில் ஏறி வரும்போது தான் ரொம்ப செங்குத்தாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. எந்த கோவில்லையுமே இந்த மாதிரி படிக்கட்டுகள் நம்ம பார்க்கல. இது லாஸ்ட்டாக எங்கே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னா, நம்ம கொல்லிமலை போகும்போது அங்கே ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி கீழே இறங்கி போவோம்ல, அங்கே இருக்கிற படிக்கட்டுகள் இதை விட ரொம்ப செங்குத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் தாங்க படிக்கட்டுகள் ரொம்ப செங்குத்தாக மேலே வச்சுருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. எனக்கு இதில் மேலே ஏறி போயிட்டு வர்றதே பார்த்திங்கன்னா அவ்வளவு கால் வலி எடுத்துருது. கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து பொறுமையாக தான் போயிட்டுருக்கிறேன். நம்ம இப்போ இந்த கோவிலுக்கு வந்திருக்க டைமிங் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிங்க. இதனால் வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதனால் ஏறுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆனால் இந்த கோவிலில் மேலே போகிறதுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அங்கனைக்கு அங்கன இந்த மாதிரி மண்டபங்கள் கட்டி வச்சுருக்கிறாங்க, ஓய்வு மண்டபங்கள். அது ரொம்ப பாராட்டணுங்க. நிறையா பக்தர்கள் தான் அந்த ஓய்வு மண்டபங்களே கட்டி கொடுத்துருக்குறாங்க அவங்களோட நன்கொடைகளால். யார் யார் எந்தெந்த மண்டபங்கள் கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான போர்டுமே பார்த்திங்கன்னா கல்வெட்டுகளாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். நிறையா மண்டபங்கள் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்ம பொறுமையாக ஓய்வு எடுத்துகிட்டு அவசரப்படாமல் பொறுமையாக ஏறலாம். மலைக்கு மேலே பாதி தூரம் நம்ம வந்தாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே மலைக்கு மேலே போயிடலாம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து சப்த கன்னிகளோட குகை கோவில் இருக்குது. இங்கே பாருங்கள், வச்சுருக்கிறாங்க பாருங்கள், கன்னிமார்கள் கோவில். இந்த கோவிலோட சிறப்பம்சமே இந்த ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் வந்துட்டு இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. அதுதான் இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பம்சம். ஒரு ஒற்றை பாறை எவ்வளவு ஹைட்டில் நிற்கிது பாருங்கள் தன்னந்தனியாக. அதை நம்ம இப்போ மேலே போயிட்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு திரும்ப மறுபடியும் கீழே வரும்போது பார்ப்போம். ஏன்னா மேலே வந்துட்டு சன்னதி சாத்த போகிறதா அங்கே அங்கேருந்து கீழே இறங்கி வர்றவங்க சொன்னாங்க. அதனால் போயிட்டு சிவபெருமானை ஃபஸ்ட்டு வழிபட்டுட்டு திரும்ப ரிட்டன் வரும்போது இங்கே இருக்கிற சப்த கன்னிமார்களை பார்க்கலாம். போகிற வழியிலே இங்கே ஒரு கழிவறையும் உள்ளே கட்டியிருக்கிறாங்க. அது தற்போதைய சூழ்நிலையில் உபயோகத்தில் இல்லை, க்ளோசிங்கில் தான் இருக்குது. முன்னாடிலாம் பாறைகளில் தான் இந்த மாதிரி காதல் சின்னங்கள்லாம் எழுதி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற அந்த ஓய்வு மண்டபங்களில் இருக்கிற அந்த தூண்களில் பாருங்கள், அந்த டைல்ஸ்லேயும் கூட காதல் சின்னங்களை வந்துட்டு எழுதி வச்சு ரொம்ப அசிங்கம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கோவிலை பராமரிக்கிறதுக்காக எவ்வளோ வேலைப்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம அப்படி வந்துட்டு கோவிலை வந்துட்டு சேதப்படுத்திக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு நம்மளோட அடையாளங்களே நம்மளே அழிச்சிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து பக்தர்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த கோவில்னு இல்லாமல் எந்த கோவிலுக்கு போனாலும் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி சுவற்றுகளில் கிறுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாமல் கோவிலை சுத்தமாக வச்சுக்கணும். நம்மளோட கோவிலை நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். கோவிலுக்கு வர்றதே மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தினால தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு இன்னும் வருத்தத்தை தான் அளிக்குது. இப்போ நம்ம இந்த கோவிலோட உச்சிக்கு வர போகிறோங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போனோம் அப்படின்னா கோவிலோட உச்சிக்கே போயிடலாம். அதற்கு முன்னாடி இங்கேருந்து நம்மளால் அந்த ரோப் கார் வர்ற அந்த ரோப்பை பார்க்க முடியுது பாருங்கள். ஒரு சின்ன டவர் மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதுதான் ஃபுல்லாக அந்த ரோப் கார் வர்றதே தாங்கி பிடிச்சிருக்குது. நம்ம இந்த ரோப் காரில் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் நம்மளை வந்து ட்ராப் பண்ணி விடுவாங்க. நம்மளால் இன்னும் ரோப் காரில் மேலே போக முடியலைங்க. ஒரு நாளாவது அந்த ரோப் காரில் போயிடலான்னு ஆசையாக இருந்தேன். இன்றைக்கி அங்கேருந்து வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த ரோப் காரில் ஒரு டைமாவது இன்றைக்கி போயிடணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் இறைவனோட செயல் நம்மளை இன்றைக்கி நடந்தே வர வச்சு மலை ஏற வச்சு தரிசனம் பண்ண சொல்லியிருக்கிறாரு. அதனால் நடந்தே மேலே ஏறி வந்தாச்சுங்க. நம்ம ayyarmalai ரத்னகிரீஸ்வரர் sivan kovil நம்ம திருவண்ணாமலை சிவபெருமான் கோவிலுக்கு நிகரான கோவிலுங்க. இதுவும் அவ்வளவு புகழ்பெற்ற கோவில். பௌர்ணமி நாட்கள்லாம் இந்த கோவில்லையும் கிரிவலம் சுற்றி வருவாங்க. நிறையா பக்தர்கள் வெளியூரில் இருந்தெல்லாம் அங்கே கிரிவலம் வர்றதுக்காக வந்து சுற்றி வந்துட்டு இருப்பாங்க. ரோப் காரில் மேலே வர்றதுக்கான டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாங்க. ரிட்டன் போகிறதுக்கும் ஐம்பது ரூபா. அப் அண்ட் டவுன் மேலே போயிட்டு வரணும் அப்படின்னா நூறுரூவா டிக்கெட் எடுத்தோம்னா மேலே போயிட்டு இதிலே ரிட்டன் போயிடலாம்.
சிங்கிளாக வந்துட்டு போகணும் அப்படின்னா வர்றதுக்கு மட்டுமே ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம சிவபெருமானை பார்க்குறதுக்கு முன்னாடி மலை உச்சியில் அம்மன் வந்து கரும்பார் குழலி அப்படின்னு சொல்லிட்டு தனி சன்னதியில் இங்கே இருக்கிறாங்க. அவங்கள வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வழிபட போகலாம். இங்கே இருக்கிற அந்த சன்னதியோட சுற்றுச்சுவர்களில் பாருங்கள், நிறைய கல்வெட்டுகளும் அமைச்சிருக்கிறாங்க, பழைய கால கல்வெட்டுகள். அதற்கு பக்கத்தில் இந்த மலையோட இன்னொரு அடையாளமான ஒரு மிகப்பெரிய வேப்ப மரம் ஒன்று இருக்குது பாருங்கள். இவ்வளோ ஒரு உயரமான பாறையில் வந்துட்டு இவ்வளோ ஒரு பெரிய வேப்ப மரம் இங்கே அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். மலையோட உச்சியில் எங்கேருந்து பார்த்தாலுமே அந்த வேப்ப மரம் இருக்கிறது அவ்வளோ அழகாக தெரியும். இங்கே வந்துட்டு கோவிலோட உட்புறத்தில் sivan பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு சிலை ஒன்று இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் சிவபெருமான், ஒரு பக்கம் பார்வதி தேவி இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பான சிலை. இங்கே உள்ளே இருக்கிற தூண்களுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று அவ்வளவு அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்குது. கோவில் உட்புறத்தில் வேலைப்பாடுகள் நிறையா நடந்துட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இதை சுற்றி நம்மளால் வர முடியலை. இப்போ நம்ம அந்த கோவிலோட சன்னதிக்கு நேர் எதிர் சிவபெருமான் ரத்தினகிரீஸ்வரர் சிவபெருமானுக்கு நேர் எதிர் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நந்தி சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதற்கு முன்புறமாக தேங்காயினால் விளக்குகள் ஏற்றிருக்கிறாங்க பாருங்கள். பக்கத்தில் விளக்குகள் ஃபுல்லாக ஏற்றி வச்சுருக்கிறாங்க வேண்டுதல்களுக்காக. இவ்வளோ நேரம் கோவிலுக்கு வெளியே இருந்துட்டு இருந்தாங்க. கோவில் சன்னதிக்குள்ளே அவ்வளோ ஒரு குளிர்ச்சிங்க, நம்மளால் நம்பவே முடியலை. கோவிலுக்குள்ளே இப்படி ஒரு கூலிங்க, ஃபுல்லாக பாறைகளால் சுற்றி இருக்கிறதுனாலையோ இல்லை இந்த சிவபெருமானோட அருளாலையோ தெரியலைங்க, அவ்வளோ ஒரு கூலிங்குங்க. நம்மளால் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நல்லா ஃபீல் பண்ண முடியுது. வந்ததுக்கு ஒரு கால் மணி நேரம் காத்திருந்தோம் சிவபெருமானை வழிபடுறதுக்காக. அங்கே சாப்பிட போயிட்டாங்களாம் அர்ச்சகர்கள். அதனால் வந்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. நம்ம வந்ததுக்கு வெயிட் பண்ணி சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. பரவாயில்ல, இவ்வளோ நேரம் மேலே ஏறி வந்ததுக்கு. நம்ம மேலே ஏறி வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா டைமிங் கரெக்டாக ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க. நான் கூட ஆஃப் அன் ஹவரில் மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். கீழே இருந்து நம்ம மேலே வர்றதுக்கே ஒன் ஹவருக்கு ஆயிடுச்சு. அங்கனக்கான ரெஸ்ட் எடுத்து பொறுமையாக தான் வந்தோம். வந்ததுக்கு சிவபெருமானை வழிபட்டாச்சு. நம்ம இப்போ நேராக அப்படியே அடுத்தது கீழே இறங்கி போக வேண்டியதாங்க. இந்த கோவிலோட பின்புறத்தில் போய் சுற்றி பார்க்குறதுக்கு அங்கே ஒரு பிளேஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அது இப்போதைக்கு பூட்டி வச்சுருக்கிறாங்க. அது ஓப்பனில் இருந்துச்சுன்னா அங்கேருந்து தாங்க ஃபுல்லாக அந்த கோவிலை சுற்றி பார்க்க முடியுங்க. வேறு லெவலில் இருக்கும் அந்த சைடு உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா. ஆனால் இது அப்போதைக்கு பூட்டி வச்சுருக்கிறாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா கரெக்டாக அந்த மண்டபத்துக்கு மேலே இருக்குங்க. இந்த மண்டபத்துக்கு மேலே அப்படியே சுற்றி வந்து இந்த கோவிலே சுற்றி பார்க்கலாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பிளேஸ் தான் இப்போ பூட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலோட உச்சியிலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா இங்கே நந்தி சிலையும் அறுபத்தி மூணு நாயன்மார் சிலையும் இங்கே ஒரு கொடி கம்பமும் நம்மளால் பார்க்க முடியுது. உட்புறத்தில் இருக்கிற அந்த மண்டபம் பெரிய மண்டபமாகவே இருக்குங்க. இங்கேயும் நல்லா கூலிங் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இங்கே இருக்கிற அந்த கொடி கம்பத்திலிருந்து இந்த மேலே இருக்கிற அந்த துளைகள் வழியாக தான் வெளிச்சம் அடிக்குது. அதுதான் அந்த மண்டபத்துக்கே வெளிச்சம் தருது. இப்போ நம்ம அம்மன் சன்னதிக்கு பக்கத்தில் மறுபடியும் வந்தாச்சுங்க. இந்த இடத்துல அந்த மூலையில் போய் நின்று பார்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் வியூ இன்னும் கொஞ்சம். ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் டேமேஜாக இருக்கிறதுனால அது சேஃப்டியாக இருக்காது. அதனால் நம்ம அந்த சைடு போகலை. நம்ம வெளியவே நின்று இங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். மலைக்கு வந்தோம் அப்படின்னாலே மலையிலேருந்து அந்த கீழே சுற்றி வளைச்சி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வியூ பார்க்குறதுக்கே நிறையா பேர் மலைக்கு மேலே வருவாங்க.
நானும் அதே மாதிரி தாங்க, மலைக்கு எங்கேயாவது மேலே போயிட்டேன் அப்படின்னா மலையோட உச்சியிலேருந்து அப்படியே கீழே சுற்றி வளைச்சி வேடிக்கை பார்ப்பேன். எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம அங்கே மலையிலேருந்து இந்த பெட்ரோல் பங்க் அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், தூரத்தில் அங்கே இருக்கிற பெட்ரோல் பங்க் காமிக்கிற பாருங்கள் எவ்வளவு சின்னதாக இருக்குது அப்படின்னு. அந்த பெட்ரோல் பங்க் முன்னாடி இருக்கிற அந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா kulithalai டு manapparai ரோடுங்க. அந்த வழியாக தான் நம்மளுமே இந்த மலைக்கு மேலே வந்தோம். அங்கே பாருங்கள் பெட்ரோல் பங்க் தெரியுது பாருங்கள், எவ்வளவு சின்னதாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பர் வியூங்க. இங்கேருந்து நல்லா சுற்றி பார்க்கலாங்க மலையை. மலைக்கு மேலே வந்தோம் அப்படின்னா ஃபுல் வியூவுமே அந்த மலையை சுற்றி ஃபுல்லாகவே தெரியுது. இங்கேருந்து அடுத்தது ஒரு பெரிய மலை அப்படின்னா அது நம்ம தோகமலை தாங்க. அந்த மலை தான் அடுத்தது கொஞ்சம் பெரிய மலை இந்த சரௌண்டிங்கில். இப்போ அதற்கப்புறம் கொஞ்சம் தூரத்துலேயே இங்கே பாருங்கள் தேனீக்கள் நிறைய, மலை தேனீக்கள். மலை அப்படின்னாலே மலை தேனீக்கள் நிறையா இருக்குங்க. இங்கே பைப் லைன் வந்து உடஞ்சி ஒன்று சின்னதாக லீக்கேஜ் ஆகி தண்ணியெல்லாம் அப்படியே மலைச்சாரல் மாதிரி தெரிச்சிட்டு இருக்குது அந்த பாறையில். அந்த பாறையில் வந்துட்டு இங்கே இருக்கிற தேனீக்கள் நீர் அருந்திக்கிட்டு இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக நம்ம கீழே போகிற வழியில் நம்ம ஆல்ரெடி இங்கே சொல்லியிருந்தோம் சப்த கன்னிகளோட குகை போகும்போது காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சப்த கன்னிகளோட சன்னதிக்கு தாங்க வந்திருக்கிறோம். இது வந்து மலைக்கு மேலே போகிறதுக்கான பாதி வழியில் இந்த குகை வந்து இருக்குது. அந்த ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் தான் அந்த சப்த கன்னிகளோட சன்னதி இருக்குது. அது உள்ளே போய் அதை வழிபட்டுட்டு வரலாம் வாங்க. சப்த கன்னிகளோட சன்னதி பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு. இந்த குடைவரை கோயில் மாதிரி உள்ள அதற்குள்ளே தான் சப்த கன்னிகள் வரிசையாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த கோயில் குகையும். இது வந்துட்டு அந்த பாறைகளோட இடுக்கில் தான் இருக்குன்னே சொல்லணும். அந்த சைடு இந்த சைடும் பாறைகள் வந்து ரெண்டாக உடஞ்சி பிளவுபட்டு இருக்குது. அதற்கு இடையில தான் அந்த சப்த கன்னிகள் சன்னதி இங்கே இருக்குது. இந்த கோவில் ஆரம்ப காலகட்டங்களில் ஐவர் மலை அப்படிங்கிறது தான் இந்த கோவிலோட முழு பெயராக இருந்திருக்குது. அதுதான் காலப்போக்கில் அப்படியே ஐவர் மலைங்கிறது ஐயர் மலையாக மாறிடுச்சுங்க. அந்த ஐயர் மலை அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த கோவிலை சுற்றியும் ஆகட்டும் இந்த கோவில்லையும் ஆகட்டும் ஏகப்பட்ட ஐயர்கள் இருக்கிறாங்க. அது இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பம்சமாக இருக்குதுங்க. இப்போ நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற அந்த கருப்பசாமி சன்னதியில் வேல்கள் அடித்து வச்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த வேல்கள் இருக்கிற அந்த நுழைவாயிலிருந்து தான் நம்ம அந்த கோவில் உச்சியில் இருக்கிற கோபுரத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. மேலே போகும்போதே சொல்லியிருந்தேன், அதை போயிட்டு மேலே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருக்குது பாருங்கள், அதுதான் அந்த கோவிலோட நுழைவாயிலில் இருக்கிற அந்த வேல்கள். நம்ம அடுத்தது ஃபுல்லாக சுற்றி பார்த்து சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இதுதான் நம்மளோட ஐயர் மலையோட சிறப்பு. அடுத்ததை இப்போ நம்ம நேராக வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ?